महादेव नगर सेंटर पर रहकर बहुत विशेष प्रकार की सेवाओं का बाबा चांस देता है।
மகாதேவ் சென்டரில் இருந்து கொண்டு மிக விசேஷமான ரூபத்தில் சேவைகளை பாபா செய்வதற்கு சான்ஸ் தருகிறார்.
अब
இப்போ
कौन सी कौन सी हॉस्पिटल में गवर्नमेंट की ओर से yoga therapy centre खुला, वो मैं बताना चाहती हूँ।
எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் சார்பாக yoga therapy centre திறக்கப்பட்டது, அதை நான் சொல்கிறேன்.
एक तो अहमदाबाद सिविल हॉस्पिटल में कई साल तक वहां पर yoga therapy centre में सेवाएं करने का चांस मिला।
ஒன்று அகமதாபாத் சிவில் ஹாஸ்பிட்டல். பல வருஷம் அங்கே yoga therapy சென்டரில் சேவா செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது.
दूसरा मेंटल हॉस्पिटल,
ரெண்டாவது மென்டல் ஹாஸ்பிட்டல், மனநோயாளிகளுக்கான மருத்துவமனை.
अचानक एक बार हेल्थ मिनिस्टर ने हमारे डायरेक्टर को फोन किया
திடீர்னு ஒரு முறை ஹெல்த் மினிஸ்டர் எங்களுடைய டைரக்டருக்கு ஃபோன் பண்ணாங்க.
कि अहमदाबाद में 50 डिस्पेंसरी में कोई ऐसी ब्रह्मा कुमारी बहन हो जो डॉक्टर brahma kumaris भी हो, वो ढूंढ के मेरे को बताओ।
அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய 50 மருத்துவமனைகளில் யாரேனும் டாக்டர் பிரம்மா குமாரிகளாக இருக்கிறார்களா, அப்படி தேடி பார்த்து எனக்கு சொல்லுங்கன்னு ஹெல்த் மினிஸ்டர் சொல்கிறார்.
तो अहमदाबाद की 50 डिस्पेंसरी में एक मैं ही थी, तो brahma Kumari.
அகமதாபாத் 50 மருத்துவமனைகளில் ஒரே ஒரு டாக்டராக, bk டாக்டராக நானே இருந்தேன்.
तो मेरे पर अचानक डायरेक्टर का फोन आया, बहन कल से आपको मेंटल हॉस्पिटल जाना।
அப்பொழுது எனக்கு திடீரென்று டைரக்டர்கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு, சகோதரி நாளையிலேருந்து நீங்கள் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
अरे मैं पागल थोड़ी हो गई।
நான் என்ன மென்டல் ஆகிட்டேன், நான் அங்கே போகிறதுக்கு?
अचानक फोन आया कि कल से आपको मेंटल हॉस्पिटल में जाना है।
திடீர்னு ஃபோன் வருது, நீ மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படின்னு. நான் சொன்னேன், ஏன் சகோதரரே, என் மனசெல்லாம் நல்லா தான் இருக்குது.
कहा क्यों भाई, मैं कोई, मेरे को मेरा माइंड अच्छा है। अरे बहन, वहां पर आपकी संस्था का ज्ञान देने के लिए जाना है, योग सिखाने जाना है, रोज 2 घंटा आपको सैलरी मिलेगी,
அப்போ சொன்னாங்க, சகோதரி அங்கே உங்களுடைய இயக்கத்தை பற்றிய ஞானம் சொல்ல போகிறீங்க, yoga கற்றுக் கொடுக்க போகிறீங்க, டெய்லி 2 மணி நேரம். உங்களுக்கு அதுக்கு சேலரி வருமானமும் கிடைக்க போகுது, சம்பளம் கிடைக்க போகுது, சேவையும் கிடைக்க போகுது.
आवक मिलेगी, आपके ड्यूटी आवर्स में 2 घंटा ही आपको जाना है।
உங்கள் டியூட்டி ஹவர்ஸில் 2 மணி நேரம் மட்டும் நீங்கள் அங்கே போகணும்.
तो मेंटल हॉस्पिटल में जाना शुरू हुआ।
அப்போ மனநோயாளிகளுக்கான மருத்துவமனைக்கு செல்ல ஆரம்பித்தேன்.
12 बजे तक मेरे मेडिकल डिस्पेंसरी में, 12 से 2 बजे तक मेंटल हॉस्पिटल,
12 மணி வரைக்கும் மெடிக்கல் டிஸ்பென்சரியில் மருத்துவமனையில் 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் மனநோயாளிகளுக்கான மருத்துவமனைக்கு போவேன்.
ऐसे 7-8 साल तक चला।
இப்படி 7-8 வருடங்கள் தொடர்ந்து சேவா.
और 2 बजे के बाद में सेंटर पर आकर बाबा की सेवा की।
2 மணிக்கு பிறகு சென்டருக்கு வந்து பாபாவுடைய சேவா.
मेंटल हॉस्पिटल में पहले दिन जब मैं गई,
மென்டல் ஹாஸ்பிட்டலில் முதல் நாள் நான் போகிறேன்.
मुझे इतना वैराग्य आया, बात मत पूछो।
எனக்கு அவ்வளோ வைராக்கியம் வந்துச்சு, அதை சொல்லி மாளாது.
क्या दर्दियों की हालत होती है।
இந்த பூமியினுடைய நிலைமை எப்படி இருக்குது? பாபா நன்றி உங்களுக்கு, நீங்கள் எனக்கு நல்ல விதத்தில் புத்தியை கொடுத்துருக்கிறீங்க.
शुक्रिया बाबा, आपने हमारा दिमाग अच्छा रखा है। तो मेंटल हॉस्पिटल में ऐसा ग्रुप जो थोड़ा बहुत रिकवर हुआ, थोड़ा बहुत स्टेबल हुआ, ऐसे पेशेंट को सेंटर बैठे।
மென்டல் ஹாஸ்பிட்டலில் அப்படிப்பட்ட ஒரு குழு ரெக்கவர் ஆச்சு, நிறைய ஸ்டேபிள் ஆனாங்க. ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கிறவங்க, நிலையாக இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் உட்கார வச்சு நான் தியானம் சொல்லிக் கொடுக்கணும்.
एक बार हेल्थ मिनिस्टर की विजिट हुई
அப்போ ஒரு முறை வந்து ஹெல்த் மினிஸ்டர் வந்திருந்தார்.
और एक युवान को पूछा जिसको मैं रोज समझाती,
ஒரு இளைஞரை கேட்டார், டெய்லி நான் அவங்களுக்கு புரிய வச்சுட்டு தான் இருப்பேன், இந்த சகோதரி வருவது உங்களுக்கு பிடிக்குதான்னு அந்த மந்திரி கேட்குறார்.
ये बहन आती है तो आपको अच्छा लगता है? तो वो भाई ने जवाब दिया, अरे क्या बात करो,
அந்த சகோதரர் சொன்னார், என்ன கேட்டுட்டீங்க நீங்கள்?
2 घंटा हम स्वर्ग में होते हैं, बाकी पूरा हम नर्क में होते हैं।
2 மணி நேரம் நாங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறோம், பாக்கி முழுவதும் நாங்கள் நரகத்தில் இருக்கிறோம் ஹாஸ்பிட்டலில்.
ये बहन जो हमको हमारे साथ व्यवहार करती है, भैया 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 कहते,
இந்த சகோதரி எங்களுக்கு எங்களோடு பழகுவது, பேசுவது, சகோதரா சகோதரா என கூறி பழகுவது,
तो उनके व्यवहार से, उनकी वाणी से, उनके वाइब्रेशन से, उनके ज्ञान से, उनके meditation से 60 to 70% हम जाए हमको रिकवर, बाकी 40% आपकी दवाओं से।
அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய சொல், அவங்களுடைய வைப்ரேஷன் மூலமாக, அவங்களுடைய ஞானத்தால், அவங்களுடைய தியானத்தால் நாங்கள் 60-70% நாங்கள் குணமாயிட்டோம். மற்றபடி ஒரு 40% உங்கள் மருந்தால் குணமாயிருக்கிறோம்.
जब ऐसा जवाब मिला हेल्थ मिनिस्टर को, तो हेल्थ मिनिस्टर बहुत खुश हो गए
அப்படிப்பட்ட பதிலை கேட்குறாரு மந்திரி, கேட்குறாரு உடல் ஆரோக்கியத்துறையை சேர்ந்தவர். அப்போ அவர் ரொம்ப குஷியாயிட்டார் அந்த மினிஸ்டர்.
और कहा
அவர் சொன்னார், எதுவரை உங்களுக்கு ஜாப் இருக்குதோ அது வரைக்கும் நீங்கள் 2 மணி நேரம் டெய்லி இங்கே வரணும்.
कि जब तक आपकी जॉब चलती है रोज यहाँ तो ये हुई मेंटल हॉस्पिटल की सेवाएं, सिविल हॉस्पिटल और बापू नगर एरिया में जो हमारी एक हॉस्पिटल बहुत बड़ी, वहां भी गवर्नमेंट ने yoga थेरेपी सेंटर खोला, सैलरी के साथ वहां भी सेवाएं हुई।
ஆக இப்படி ஆனது மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கான சேவா, சிவில் ஹாஸ்பிட்டல். அப்புறம் பாபு நகர் ஏரியாவில் ஒரு ஹாஸ்பிட்டல், ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல். அங்கே கூட கவர்மெண்ட் வந்து yoga தெரப்பி சென்டர் ஓப்பன் பண்ணுது. வருமானத்தோடு கூடவே அங்கே சேவா நடைபெற்றது.
तो ऐसे 3 हॉस्पिटल में बाबा की सेवाएं करने का चांस मिला।
இப்படி 3 ஹாஸ்பிட்டலில் பாபாவினுடைய சேவை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது.